Hi YT property viewers, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி 100% ரெசிடென்சியல் ஜோனில் எம்டி மனை, காலி மனை, வேக்கன் லேண்ட், அருமையான clear title property, Venkatamangalam, Ponmar Venkatamangalam. 2400 square feet ஒரு கிரவுண்டு, 2400 ஸ்கொயர் ஃபீட், 40க்கு 60. இதோட ஃப்ரண்டேஜ் 40ஆகவும் இதனுடைய நீளம் 60ஆகவும் லேண்ட் டைமென்ஷன் இருக்குது. நார்த்து வெஸ்ட்டு கார்னராக இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நார்த் சைடு வந்து 40 ஃபீட்டாகவும் வெஸ்ட் சைடு வந்து 60 ஃபீட்டாகவும் கார்னர் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. On main road, Venkatamangalam on main ரோட்லேருந்து 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி ரீசேலுக்கு வந்திருக்கு. ஆல்ரெடி லே அவுட்டாக ஃபார்ம் பண்ணி அங்கேருந்து ரீசேலுக்கு எடுத்து கொடுக்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கார்னர் ப்ராப்பர்ட்டிங்கிறதுனால டபுள் சைடு ரோடு வந்துமே உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு பக்கமுமே 30 அடி ரோடு வந்து கொடுத்துருக்காங்க. வெஸ்ட் சைடும் 30 அடி ரோடு, நார்த்து சைடும் 30 அடி ரோடாக ரெண்டு பக்கமுமே 30 அடி ரோடு வந்து கொடுத்துருக்காங்க. ஆன் மெயின் ரோட்லேருந்து 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியுடைய அப்ரூவல் பார்த்தீங்கன்னா DTCP approval, CMDA வந்து சென்னை லிமிட் அப்ரூவல். இந்த ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டியோடைய land approval DTCP land approval. நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலி மனையாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த லேண்ட் ஏரியாவில் ஃபுல்லாகவுமே விவசாயம் பண்ணிட்டு இருந்த ஒரு ஏரியாங்கிறதுனால தண்ணி, நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. நீங்கள் தாராளமாக பேங்க் லோன் மூவ் பண்ணிக்கலாம். தாராளமாக பேங்க் லோனுக்கான எலிஜிபிலிட்டி கொண்ட ஒரு அருமையான கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பர் ஸ்கொயர் ஃபீட் 4000 சொல்கிறாங்க. ஸோ நெகோசியேஷன் பண்ணிக்கலாம், கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய டைரக்ட் ஓனர்கிட்டயே நம்ம மீட்டிங் கொடுத்துடலாம். மோஸ்ட்லி இந்த வேங்கடமங்கலம் பொன்மார் கனெக்டிவிட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டிகை, கேளம்பாக்கம், நாவலூர், இந்த பக்கம் வந்து பொத்தேரி, கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு இந்த சரௌண்டிங்கில் கனெக்டிவிட்டி அதிகமாக இருக்கிறவங்க இந்த ப்ராப்பர்ட்டி எடுக்கிறவங்களுக்கு செம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஆன் மெயின் ரோடு நீங்கள் வந்து மாம்பாக்கம் கனெக்டிவிட்டி எடுத்தீங்க அப்படின்னா சித்தாலப்பாக்கம், அரசாங்கழனி, அந்த பக்கம் மேடவாக்கம், பள்ளிக்கரணை, வேளச்சேரி இப்படிங்கிற கனெக்டிவிட்டி கிடைக்கும். வேங்கடமங்கலம் பொன்மார் சர்க்கிளில் நீங்கள் எங்கே பார்த்தாலுமே ஏகப்பட்ட பிராண்டட் கம்யூனிட்டியே வந்து லே அவுட் பண்ணியிருக்காங்க.
100 ஏக்கர் 150 ஏக்கர் வரைக்குமே ஓனாக லேஅவுட் எடுத்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி, அதையும் தாண்டி ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு ஏரியாவாக vengadamangalm இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்து பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு வேணும்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அவங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் சொல்லுவாங்க. நீங்கள் டேரெக்டாக ப்ராப்பர்ட்டி சைட் விசிட் பண்ணணுன்னாலும் அதுக்கும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் அருமையான கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. சேல் டீட் ஓனர்கிட்டயே டைரக்ட் சிட்டிங்கும் கொடுத்துடலாம். யார் இந்த நிலத்தை வச்சுருக்காங்களோ அவங்கக்கிட்டேயே சேல் டீட் ஓனர்கிட்டேயே உங்களுக்கு மீட்டிங்கும் அரேஞ்ச் பண்ணி ப்ராப்பர்ட்டியுடைய ரெசிடென்சியல் லொக்காலிட்டியை தாண்டி கமர்ஷியல் சப்போர்ட்டுமே ஒரு அருமையான சப்போர்ட் கிடைக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியாக தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது.
இந்த ப்ராப்பர்ட்டி.
தொடர்ந்து நம்ம சேனலில் ஏகப்பட்ட commercial, residential, layout properties, individual villas வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும். YT ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து யாசர் தாரிக்.